இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய வைக்க சூழ்நிலையில் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் நடந்து கொள்ளக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மன மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களது தொழிலில் இருக்கும். சுறுசுறுப்பாக. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க நண்பர்களே? உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் நலமாகவே இருக்கோம். இன்றைய தினத்திற்கான நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் வாங்க நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நமது சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் இனிமையான பிறந்தநாள் மற்றும் திருமண நாளாக கொண்டாடும், சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இன்றைய தினத்திற்கான எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் இழைக்காமல், மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் ஏற்பட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றாமல் அனைத்து விதமான உழைப்பையும் போட்டு முயற்சி செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் ஓங்கு புகழ் பெற்று வளமான செல்வம் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை காணலாம். இன்றைய தினம் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த நன்மையை தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் புதனுடன் ராகு மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் பத்தாம் இடத்துல பத்து கூடிய சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்று குருவால் பார்க்கப்படுகிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மிக மிக வலுவான ஒரு ஸ்திரத்தன்மையுடன் காணப்படுவீர்கள். குறிப்பாக தொழில் புரிபவர்கள், வியாபாரிகள் அனைவரும் தங்களது தொழிலில் ஒரு மந்த நிலை மாறி சுறுசுறுப்பான நல்ல நிலையை இன்றைய தினம் அடையக்கூடிய அருமையான யோகமான தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுங்க. தொழில் மிகச்சிறப்பாக நல்ல பலன்களை பெறுவதாக இன்றைய தினம் அமையும். தொழிலில் அதிக வருமானங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக உண்டு. அதிக லாபங்களை இன்றைய தினம் ஈட்டக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் இன்றைய தினம் தொழில் புரிபவர்களும் வியாபாரிகளும் கண்டிப்பாக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இன்றைய தினம் கண்டிப்பாக நல்ல சூழ்நிலையில் காணப்படுவீர்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் தொழிலில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருந்ததுன்னா இப்போ நல்ல வலுவான நிலையை நோக்கி இன்றைய தினம் நீங்கள் உங்களது வலிமையை மிகச் சிறப்பாக உணரக்கூடிய ஒரு நாளாக உங்களது தொழிலில் நீங்கள் உணர முடியுங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காணப்படும். மேலும் பொருளாதாரமும் இன்றைய தினம் பண வரவுகள் அதிகரிப்பதால் மிகச் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் அனைத்துமே சிறப்பாகவே இருக்குங்க. அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான பணிபுரியும் ஒரு யோகமான சூழ்நிலையில் நீங்கள் இன்றைய தினம் இருப்பீர்கள். அதனால் உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களது அலுவலகத்தில் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கும் நிம்மதி மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த விதமான காரியத்துக்காகவும் எந்த விதமான காரணங்களுக்காகவும் கோவப்பட்டு கத்துவதை தவிர்த்துடுறது நல்லதுங்க. அதிகமாக சப்தம் போடாதீங்க. இன்னைக்கு சப்தம் போடாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களது வீட்டிலிருந்து நீங்க வெளியே போறீங்க அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையா எல்லா எல்லா இடத்தையும் பூட்டிட்டீங்களா, உங்களுடைய முக்கியமான விலை மதிப்பு மிக்க பொருட்கள் எல்லாம் பத்திரமா வச்சிருக்கீங்களா, உங்களோட செக் பண்ணிட்டு போங்க. சில பொருட்கள் திருடு போக வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சில டென்ஷன்கள் அதன் மூலமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்க்கிறது நல்லது. இன்றைய தினம் உங்களது பொருட்களை மிக மிக ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக வைத்துவிட்டு வெளியில் செல்லுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் மிக அதிகமான நல்ல ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வகையில் இருக்க உங்களுடைய நட்புகள், நெருக்கமான தொடர்புகள் உங்களுக்கு இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல காரிய சாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களது காரியங்களை நீங்கள் மிகச்சிறப்பாக அந்த ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்கள் மூலமாக நீங்கள் செய்து கொள்ள முடியும். இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது காதலுக்கும் ஸ்பெஷலாக ஏதாவது பிளான் பண்ணுங்க. சுவாரஸ்யமா இன்னைக்கு உங்களது காதல் வாழ்க்கை அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் புத்தகங்கள் படிக்கலாம். அதன் மூலமாக இன்றைய நாளை கழிப்பது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையலாங்க. உங்களது உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீராக இருக்குங்க. உடல் நலம் இது வரைக்கும் இருந்து வந்திருந்த அச்சுறுத்தல்கள், தொந்தரவுகள் எல்லாமே இன்னைக்கு தீர்ந்து உங்களுக்கு ஆரோக்கியம் சீராகிறதுனால மனமகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட இதர சுபகாரிய முயற்சிகளை இன்றைய தினம் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வரும். திருமணம் அல்லது எந்த விதமான சுபகாரிய பேச்சுக்களும் இப்பொழுது முடிவு செய்ய உங்களுக்கு மனமகிழ்ச்சியான நீங்கள் எதிர்பார்த்த மனதை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகள் கை கொடுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது உங்களது வாழ்க்கை துணை உங்கள் மீது இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய வகையில் சூழ்நிலையில் நடந்து கொள்வார். எனவே இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் அதிகமான காதல் வசப்பட வைக்க செய்யக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நிம்மதி, மகிழ்ச்சி ஆகியவை பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். வேலை தேடும் இளைஞர்கள் கொஞ்சம் அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு கிடைத்த நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக திரும்ப வரும். எனவே மீண்டும் அதை முயற்சி செய்து உங்களுக்கான வேலைகளை நீங்கள் அணுகி பெற்றுக்கொள்ளலாம். எனவே இன்டர்வியூ சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் மிஸ் செய்து விட வேண்டாம் நண்பர்களே. வேலை தேடும் இளைஞர்கள் கண்டிப்பாக முயற்சியை மேற்கொள்ளுங்கள், நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே சிகப்பு நிறத்தை பயன்படுத்துங்கள். இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்றாம் நம்பர், நம்பர் த்ரீ வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. வியாபாரத்துல கொஞ்சம் டல்லான சூழ்நிலை இருந்தாலும் உங்களது வாழ்க்கையில முக்கியமான தருணமாக இன்றைய தினம் அமையும். புதிய பாதைகள் உங்களுக்கு புலப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவில் உங்களுக்கு புதிய ஒரு ரூட்டை நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களது உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வாக நடந்துக்கிட்டீங்கன்னா சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். மேலும் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. அது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாகவே அமையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு புதிய லட்சியங்கள் மனதில் உருவாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. புதுசு புதுசாக யோசிப்பீங்க. நல்ல லட்சியங்களை இன்றைய தினம் உருவாகக்கூடிய ஒரு யோகம் உங்களது மனதில் இன்றைய தினம் தோன்றும். இந்த தினம் உங்கள் புதிய துறை சார்ந்த தேடலும் அதை சார்ந்த ஆலோசனைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே இன்றைய தினம் புதிதாக நீங்கள் எந்த விதமான தொழில் சம்பந்தமான முயற்சிகளையும் உங்களது உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான தேடல் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக அமைய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாளாக அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலில் புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்க அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.